இப்போ ரயில்வேக்கு தான் அதிகமான நிலங்கள் இந்தியாவில் இருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா இராணுவம். மூன்றாவதாக இந்தியாவில் வந்து அதிகமான சொத்துக்கள் பல கோடி பல லட்சம் ஏக்கர் உள்ள ஒரு அமைப்பு தான் வந்து வக்போர்டு. வக்போர்டுனா என்ன? முஸ்லீம்கள் வந்து அவங்களுடைய மதத்தை வளர்ப்பதற்காகவும் மதத்தை பெருக்குவதற்காகவும் நன்கொடையாக பல பல பேர் கொடுத்துருக்காங்க.
அந்த எஜுகேஷனுக்காக சார்ந்த எஜுகேஷன்
அதெல்லாம் அதுக்கப்புறம் இப்ப நம்ம ஹிந்துன்னு வச்சுக்கோங்க, எல்லா நேரத்துலையும் நம்ம பட்டை கொட்டையெல்லாம் போட்டு போயிட்டு இருக்கோமா? இல்லை நான் பிராமின்ங்கிறதுனால வந்து நான் பஞ்சகஜம் கட்டி குடுமி வச்சுட்டு நான் போயிட்டு இருக்கேன்னா நம்ம மத அடையாளங்களை வந்து நம்ம யாரும் காண்பிக்கிறது கிடையாது. ஆனா முஸ்லீம் அப்படின்னு எடுத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து அந்த மத அடையாளங்கள் இல்லாம வெளியில வர மாட்டாங்க. சகோதரன் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டுங்க, அவர் வழக்காக மெட்ராஸ்க்கு வர்றாரு. அவசர அவசரமா ஆர்மி ஸ்ட்ரீட்ல உள்ள ஒரு ஏதோ மாஸ்க்கு போய் ப்ரேயர் பண்ணிட்டு வர்றாரு. இவர் ஒரு பைப் எடுத்துட்டு போய் கழுவுறான் மசூதி. என்னடான்னு கேட்டா, நாங்கெல்லாம் தாவூதி போரா முஸ்லீம்ங்க, அவர் சன்னி முஸ்லீம், அவர் வந்து எங்க மசூதிக்கு தான் நாங்கள் கழுவி இருக்கோம்னு சாணி கழுவுற மாதிரி கழுவுறாங்க.
வக்ஃப் போர்டு நிலம்னு சொல்றாங்கன்னா அதுக்கான ஒரு ஆவணங்களை தாக்கல் செய்ய வேண்டிய தேவையும் இருக்கும் இல்லையா? இப்போ
அதாங்க தேவைகள் அப்படின்னு நாங்க நன்கொடையாக கொடுத்தோம்னு சொல்லி காமிச்சு போயிடுவோம். நீங்க என்ன பண்ணுவீங்க? நீங்க முஸ்லீம் அப்படின்னு எடுத்தீங்கன்னாலே மேரேஜே வந்து ஒரு கான்ட்ராக்ட் தான். நம்மள மாதிரி வந்து புனிதமான மேரேஜ் கிடையாது. நான் சொல்ல, அவங்க சட்டம் சொல்லுது dissolution of Muslim marriage act தான் சொல்லு. முஸ்லீம் மேரேஜ் is contract.
மாற்று மதத்தினரும் இருக்கலாம்னு சொல்றது சரின்னு நினைக்கிறீங்களா? இப்போ போர்டில் ஒருத்தர் இருக்கலாம் அப்படின்னு
எது ஏன் இருக்கலாம்னு சொல்றாங்க அப்படின்னா, இந்த லேண்டு வந்து உங்களுக்கு தான் சொந்தம்னு நீங்க வந்து மாறுதட்டுறீங்க. அப்ப அது உனக்கு சொந்தமா இல்லையான்னு சொல்றதுக்கு அந்த மாற்று மதத்தை சார்ந்தவனு இருந்தா தானே ப்ரூவ் பண்ண முடியும். நான் பிஜேபி சப்போர்ட்டரும் கிடையாது, பிஜேபி கிடையாது. பொதுவாக சட்டப்படி என்ன பண்றாங்க, இந்த சட்டத்துல வந்து சில அமெண்ட்மெண்ட்ஸ் கொண்டு வந்தாதான் அவங்க நிலத்தையும் நான் ப்ரொடெக்ட் பண்ண முடியுன்றாங்க.
இல்லை, இப்போ ஓவைசி அவர்கள்லாம் சொல்றது போல இங்க இஸ்லாமிய நிலங்கள் மேல சொத்துக்கள் மேல சொத்துக்கள் மேல ஒரு கண் இருக்கு, பாஜக குறி வைக்கிறாங்க.
ஏங்க அவர் ஓவைசி வந்து ஏங்க ஓவைசி வந்து ஓவைசி வந்து அவர் சிரியாவுக்கும் ஈரானுக்கும் வாழ்த்தெரிவிக்கிறது, பாகிஸ்தான் வாழ்கன்னு அவர் பேசுறாரு. அவரை போய் நம்ம இந்தியன்னு எடுத்துக்க முடியுங்களா? நீங்க அவர் பத்து ஏக்கர் நூறு ஏக்கர் வச்சிருக்கீங்க, விற்க போறீங்க. திடீர்னு வந்து அடப்பாவி ஆயிரத்தி எழுநூறுலயே வந்து என் பாட்டை முப்பாட்டை பாட்டன் கிட்ட தோட்டம் அவன் வந்து நன்கொடையா கொடுத்தான் ஐயா, அவர் வந்து பீர் பாய் அப்படின்னா நீங்க என்ன பண்ணுவீங்க?
I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் உச்சநீதிமன்ற மூத்த வழக்கறிஞர் திரு கிருஷ்ணமூர்த்தி அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக உள்ள பல்வேறு வழக்குகள் குறித்து பேசியிருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
முக்கியமாக தேசிய அளவில் ஒரு பெரிய பிரச்சனைகளை பேசுபொருள்களை உண்டாக்குன ஒரு விஷயம் வக்ஃப் போர்டு அதனுடைய அந்த அமெண்ட்மெண்ட் பில் அப்படிங்கிறது ஒரு பக்கம் நாடாளுமன்ற கூட்டுக்குழுவுக்கு வந்து இப்போ அனுப்பப்பட்டிருக்கு எதிர்ப்புகளை தொடர்ந்து. அதில் வந்து இப்போ தற்போது அது அந்த ஒரு அமெண்ட்மெண்ட் அப்படிங்கிறது தேவையா தேவையில்லையா அப்படிங்கிற ஒரு விஷயம் நிறைய எதிர்ப்புகள் இருக்குது, ஒரு பக்கம் ஆதரவுகளும் இருக்குது. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? எதிர்க்கிறீங்களா ஆதரிக்கிறீங்களா?
அதாவது வக்போர்டு அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு இந்தியா உங்களுக்கு வந்து சுதந்திரமாகுது. அதில் ஒரு பிரிவினர் வந்து நாங்கள் தனியாக வந்து இஸ்லாம் கண்ட்ரியை ஆரம்பிக்கிறோம் அப்படின்னு சொல்லி அவங்க இஸ்லாம் கண்ட்ரினே மதத்தை பேஸ் பண்ணி ஒரு கண்ட்ரிக்கு போகிறாங்க. அதை பாகிஸ்தான் முகமது அலி ஜின்னா கொண்டு வர்றாரு. இந்தியாவில் வந்து அப்போ வந்து இந்துஸ்தான் இந்து மதம் அப்படின்னு கொண்டு வரல, செக்குலர்னு சொல்லி இங்கே ஒரு இந்தியான ஒரு கண்ட்ரி வருது. அப்போ வந்து உங்களுக்கு பல பேர் வந்து நன்கொடையாக கொடுத்துட்டு போனாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ ரயில்வேக்கு தான் அதிகமான நிலங்கள் இந்தியாவில் இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா இராணுவம். மூன்றாவதாக இந்தியாவில் வந்து அதிகமான சொத்துக்கள் பல கோடி பல லட்சம் ஏக்கர் உள்ள ஒரு அமைப்பு தான் வந்து வக்போர்டு. வக்போர்டுனா என்ன? முஸ்லீம்கள் வந்து அவங்களுடைய மதத்தை வளர்ப்பதற்காகவும் மதத்தை பெருக்குவதற்காகவும் அது சம்பந்தப்பட்ட ஐ மீன் அவங்களுடைய மாஸ்க் அதெல்லாம் மெயின்டைன் பண்றதுக்காக நன்கொடையாக பல பல பேர் கொடுத்துருக்காங்க.
அந்த எஜுகேஷனுக்காக சார்ந்த எஜுகேஷன்
அதெல்லாம் அதுக்கப்புறம் அது மத சம்பந்தப்பட்ட சி இப்ப ஒன்று வச்சுக்கங்களேன், இப்ப நம்ம இந்துன்னு வச்சுக்கோங்க, நம்ம யாராவது வந்து எல்லா நேரத்துலையும் நம்ம பட்டை கொட்டையெல்லாம் போட்டு போயிட்டு இருக்கோமா? இல்லை நான் பிராமின்ங்கிறதுனால வந்து நான் பஞ்சகஜம் கட்டி குடுமி வச்சுட்டு நான் போயிட்டு இருக்கேன்னா, நான் பூனலே போடாதவன், நான் ஐம்பத்தாறு வயசு ஆகுது, எனக்கு பிடிக்கல போட்டுக்கல. நம்ம மத அடையாளங்களை வந்து நம்ம யாரும் காண்பிக்கிறது கிடையாது. அதே மாதிரி வந்து நம்ம கோயிலுக்கு போகணும்னு கட்டாயம் கிடையாது. ஏதோ போகிறோம் போகிறோம். சில பேர் நான்லாம் கோயிலுக்கே போகிறது இல்லைங்க, நான் போகிறதும் இல்லைங்க. ஆனால் முஸ்லீம் அப்படின்னு எடுத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து அந்த மத அடையாளங்கள் இல்லாமல் வெளியில் வர மாட்டாங்க. ஒரு சின்ன குழந்தையா இருந்தா கூட ஹிஜாப் போட்டு தான் போவாங்க, தொப்பி வச்சு தான் போவாங்க. ஒன்றுமே இல்லைங்க. என்னோட கிளைண்ட் வந்து ஷஹாபுதீன் ஒருத்தர், கோயம்புத்தூர்காரர். இப்போ இல்லை, கொரோனாவில் போயிட்டார். சகோதரன் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டுங்க. அவர் வழக்காக மெட்ராஸ்க்கு வர்றாரு. அவசர அவசரமாக ஆர்மி சீட்டில் உள்ள ஒரு ஏதோ மாஸ்க்கு போய் ப்ரேயர் பண்ணிட்டு வர்றாரு. பக்கத்தில் வோடாஃபோன் ஷோரூம். ஒரு அஞ்சு நிமிஷம் நின்று இருக்கோம். ஒரு ஒரு பைப் எடுத்துகிட்டு போய் கழுவுறான் மசூதியை. என்னடான்னு கேட்டால், நாங்கள்லாம் தாவூதி போரா முஸ்லீம்ங்க, அவர் சன்னி முஸ்லீம், அவர் வந்து எங்கள் மசூதிக்கு தான் நாங்கள் கழுவி இருக்கோம்னு சாணி கழுவுற மாதிரி கழுவுறோம் ஃபெனாயில். இந்த மாதிரி யூனிஃபார்ம் சிவில் கோடு அப்படிங்கிறது வந்தால் தான் எல்லா சட்டங்களையும் ஒழுங்குபடுத்த முடியும். இப்போ வக்போர்டு வந்து எல்லாம் வக்போர்டுன்னு எடுத்தீங்க அப்படின்னா அவங்க எந்த நிலத்தை அவங்க நிலம்னு சொன்னீங்கன்னா கேள்வி கேட்க முடியாது. கேட்டா என்ன பண்ணுவாங்க, ஆதி காலத்துல கொடுத்தது நீங்க மாத்திட்டீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ வக்போர்டு சம்பந்தமா வந்து தெரிஞ்ச ஒரே ஒரு வக்கீல் வந்து நீ நீதிபதி ஆயிட்டார். தமிழ்நாட்டிலேயே அவருக்கு மட்டும்தான் வக்போர்டு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தெரியும், வக்போர்டு சம்பந்தப்பட்ட சட்டங்கள் தெரியும். அவர் ஐயங்கார், நான் பேர் சொல்ல விரும்பல. அவர் தான் வந்து வக்போர்டுக்கே வக்கீலா இருந்தார். மெட்ராஸ் ஹைகோர்ட் ஆனரபிள் நீதிபதி ஆயிட்டார். பல விஷயங்கள் நாங்கள் ஷேர் பண்ணி. அப்படி இருக்கும்பொழுது இப்போ ஒரு லேண்ட் இருக்குன்னு வச்சுங்களேன், உங்களுக்கு தெரியாது, நீங்க வாங்கிடுறீங்க, பதிவு பண்ண போறீங்க, இது வக்போர்டு ப்ராப்பர்ட்டி அப்படின்றோம் மேட்ரு. பட்டா கிடையாது, சிட்டா கிடையாது, ஒன்றும் கிடையாது.
ம்.
நீங்க கொடுத்த கோடிக்கணக்கான லட்சக்கணக்கான பணம் பணம் போயிடும், நீங்க ஒண்ணுமே பண்ண கேள்வி கேட்க முடியாது. இந்த மாதிரி
இல்ல வக்ஃப் போர்டு நிலம்னு சொல்றாங்கன்னா அதுக்கான ஒரு ஆவணங்களை தாக்கல் செய்ய வேண்டிய தேவையும் இருக்கும் இல்லையா? இப்போ
அதாங்க தேவைகள் அப்படின்னு நாங்க நன்கொடையாக கொடுத்தோம்னு சொல்லி காமிச்சு போயிடுவோம். நீங்க என்ன பண்ணுவீங்க நீங்க? ஏங்க, எண்ணூறு வருடங்களுக்கு மேலாக வந்து இஸ்லாம் தான், முஸ்லீம் தான் வந்து இந்தியாவை ஆட்சி பண்ணாங்க, தெரிஞ்ச விஷயம் தானே. அப்ப அவன் கொடுத்த நிலம் எங்க நிலம் தான் சொல்லிட்டு போயிட்டு இருப்பான். இது முஸ்லீம் கண்ட்ரி கிடையாது, இது இது செக்குலர் கண்ட்ரின்னு தானே சொல்றீங்க இல்லையா? குஜராத்ல தான் அந்த பிரச்சனை நிறைய இருக்குங்க. குஜராத்ல நிறைய அந்த பிரச்சனை இருக்கு, யூபியில் நிறைய பிரச்சனை, தமிழ்நாட்டுல ஒரு சில இடங்கள்ல இருக்குன்றாங்க. Subject verification. So government என்ன சொல்றாங்கன்னா, அதான் நான் சொல்ல விரும்பல, நான் அதை சொல்ல விரும்பல.
திருச்சியில நடந்த விஷயம்லாம் அதெல்லாம் நாடாளுமன்றத்திலே மேற்கோள் காட்டினாங்க. ம்.
ஏன்னா நான் வெரிஃபை பண்ணாம ஒரு வழக்கறிஞரா உச்சநீதிமன்ற வழக்கறிஞரா சொல்ல, மற்றவங்க சொல்ல மாதிரி நான் வந்து பெரட் அலிகேஷனா யாரில் போகிறத சொல்ல முடியாது.
ஓகே.
அது டாக்குமெண்ட்லாம் பார்க்காம நான் சொல்ல விரும்பல. பல விஷயங்கள் நடந்திருக்கு.
ம்.
என்ன சொல்றாங்க அவங்க? ஒண்ணுமே சொல்லலை. மாவட்ட கலெக்டர் வந்து இது வக்போர்டா இல்லையா டிசைட் பண்ணா உனக்கு என்ன வந்துட்டு போகுது? இல்லை, நீ டிசைட் பண்ணாத, மாவட்ட கலெக்டருக்கு அதிகாரம் கொடுக்குறேன்.
அதிகாரம் பறிக்கப்படுகிறது, எங்களுடைய அதிகாரம் கட்டமைப்பு சீர்குலைகிறதுன்னு சொல்றாங்களே.
இல்ல அவன் நீ யாரு? அவன் நீ தான் உன் நிலம் சொல்லிட்டு போற நீனு. அது உன் நிலமா இல்லையான்னு ஆரம்பத்திலேருந்து ஆரம்பி ஆராயணும். அது உனக்கு பவர்ஸ் கிடையாது. கலெக்டருக்கு பவர்ஸ் நான் கொடுக்குறேன். ஏன்னா அவர் தான் மாவட்ட நீதி, மாவட்ட நிர்வாக நீதிபதி, டிஸ்ட்ரிக்ட் மேஜிஸ்ட்ரேட், எக்ஸிக்யூட்டிவ் மேஜிஸ்ட்ரேட். மாவட்ட கலெக்டர் முடிவு பண்ணட்டும், நீ ஏன்னா முடிவு பண்ற? இதுல என்ன தப்பு இருக்குது? இல்லை, ரைட்டு. அதுக்கப்புறம் வக்போர்ட் ட்ரிபுனல் போறீங்க, ஹைகோர்ட்டுக்கு டேரக்டா போலாம், நீ அங்க போய் பிரச்சனையை சால்வ் பண்ணிக்கோ, ரைட்டு. இதுல முஸ்லீம் அப்படின்னு எடுத்தீங்கன்னாலே மேரேஜே வந்து ஒரு கான்ட்ராக்ட் தான். நம்மள மாதிரி வந்து புனிதமான மேரேஜ் கிடையாது. நான் சொல்ல, அவங்க சட்டம் சொல்லுது dissolution of Muslim marriage act. நான் சொல்ல Muslim marriage is contract, it's contract. But நம்ம என்ன சொல்றோம், சப்தப்படிகள், இது ஹோலி, இந்த படியெல்லாம் பண்ணி நீங்க பண்ணாதான் மேரேஜ்னு. இப்போ கூட பிவி நாகரத்னா ஹானரபிள் நீதியரசி உச்ச நீதிமன்றம் ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஒரு கான்ட்ராக்ட் தான் மேரேஜ். அப்ப பெண்களுக்கான முக்கியத்துவங்கிறது எதுலேயுமே முஸ்லீம்ல இல்லை. இப்பதான் நம்ம உச்ச நீதிமன்றம் வந்து நூத்தி இருபத்தி அஞ்சு முன்னாள் குற்றவியல் நடைமுறை சட்டம், இப்ப பிஎன்எஸ்எஸ்ல சட்டங்கள் மாறி இருக்கு. முஸ்லீம் பெண்களுக்கும் ஜீவனாம்சம் வழங்க வேண்டும். நீ ஆறு வச்சுக்க ஏழு வச்சுக்க, ஒய்ஃபுக்கு நீ ஜீவனாம்சம் கொடுக்கணும்டான்னு இப்பதான் சுப்ரீம் கோர்ட் சொல்லி, ஏற்கனவே Shahbano versus Union of India judgment, Bombay judgment, இப்போ வந்து சுப்ரீம் கோர்ட் உறுதிப்படுத்தியிருக்கு. ஸோ அந்த முஸ்லீம்களுடைய சொத்துக்களை நிர்வகிக்கக்கூடிய போர்டுக்கு வந்து இஸ்லாம் சமுதாயத்தை சார்ந்த பெண்களை உறுப்பினராக இருக்கணும்ன்றாங்க. என்ன தப்பு இல்லை? ஏங்க, பெண் விடுதலை பெண் விடுதலைன்றீங்க, பெரியார் மண்ணுன்றீங்க, பாரதியார் மண்ணுன்றீங்க, பெரியார் தான் நீ காட்டுறீங்க, திராவிட மாடல்ன்றீங்கல்ல, பெண்ணுக்கு சம உரிமை கொடுக்க வேண்டியதானே? அவன் என்ன சொல்றான் ஆக்ட்ல, போர்டில் முஸ்லீம் பெண்களுக்கு நீ வந்து உரிமையை கொடு, அவங்களே மெம்பராக்கு. அப்புறம் ஷியாக்கு நீ கொடுக்க மாட்டேன்ற, தாவூதி போரா பல பிரிவுகள் முஸ்லீம் எல்லாத்துக்கும் நீ நீ வந்து ஈக்குவல் ப்ரொடெக்ஷன் கொடு அப்படின்றாங்க.
இதை மாற்று மதத்தினரும் இருக்கலாம்னு சொல்றது சரின்னு நினைக்கிறீங்களா? அப்போ போர்டில் ஒருத்தர் இருக்கலாம் அப்படின்னு
எது ஏன் இருக்கலாம்னு சொல்றாங்க அப்படின்னா, இந்த லேண்டு வந்து உங்களுக்கு தான் சொந்தம்னு நீங்க வந்து மாறுதட்டுறீங்க. அப்ப அது உனக்கு சொந்தமா இல்லையான்னு சொல்றதுக்கு அந்த மாற்று மதத்தை சார்ந்தவனு இருந்தா தானே ப்ரூவ் பண்ண முடியும், இல்லைன்னா பண்ண முடியாது இல்லை. இப்ப இருக்கிற வக்போர்டு வந்து ஆர்பிட்டரிங்க, தன்னிச்சையாக எடுக்க தன்னிச்சையாக எந்த முடிவும் எடுக்கலாம், கேள்வியை கேட்க முடியாது. அதை மாற்றணும்னு விருப்பப்படுறாங்க. நீங்க வந்து சட்டத்தை படிங்க, இந்த அமெண்ட்மெண்ட்ஸை வந்து வேர்ட் பை வேர்டாக நீங்க படிச்சீங்கன்னா இந்த மாற்றம்
அதான் மதம் சார்ந்த உரிமைகள் பறிபோகுதுன்றாங்க.
அது அப்படின்லாம் நீங்க மதம்லாம் கிடையாதுங்க. இதுல என்ன மதம் என்ன இருக்குது இல்லை? அப்ப பாத்தீங்கன்னா நீங்க ஹெச்ஆர்என்சி போர்டே வேண்டாமே, நீ எல்லா இந்து சமய அறநிலை ஆட்சித்துறையை கலைச்சிட்டு எவன் கோயில் நடத்துறாங்கன்னா அவன்கிட்ட கொடுத்துட்டு போயிருங்க. இப்போ அதுக்கு மட்டும் போர்டு வைக்கிறீங்க, அங்கே மட்டும் லேண்ட்ஸ் எல்லாம் எவன் தான் அனுபவிச்சுட்டு இருக்கான். அப்போ ஹெச்ஆர்என்சி எதுக்கு வச்சிருக்கீங்க நீங்கள்? இந்து சமய அறநிலை ஆட்சித்துறை எதுக்கு வச்சுட்டு இருக்கிறீங்க? இது மதம்லாம் கணக்கு கணக்கு கிடையாதுங்க. அந்த மதத்துலேயும் வந்து எல்லாருக்கும் ஈக்குவல் ப்ரொடெக்ஷன் கொடுக்கணும். அது தன்னிச்சையாக இருக்க, அதாவது அந்த அமெண்ட்மெண்ட்ஸை வந்து நீங்கள் வரி வரியாக படிச்சீங்கன்னா தான் உண்மை புரியும். இப்போ உங்களுடைய ஓட்டு உங்களுக்கு வேணும். ஏன்னா இது nineteen thirteen nineteen twenty three act two thousand டென்னில் காங்கிரஸ் கவர்மெண்ட் ஓட்டு வாங்கணுங்கிறதுனால பல அமெண்ட்மெண்ட்ஸை பண்ணாங்க முஸ்லீமுக்கு சாதகமாக. அதெல்லாம் மாற்றுறாங்க. இதில் வந்து இதில் வந்து இந்த கவர்மெண்ட் வந்து, நான் பிஜேபி கிடையாதுங்க, I am not a B J P man, முதல்ல நான் சொல்லிக்கிறேன். நான் நான் பிஜேபி சப்போர்ட்டரும் கிடையாது, பிஜேபி கிடையாது. பொதுவாக சட்டப்படி என்ன பண்ணுறாங்க, இந்த சட்டத்தில் வந்து சில அமெண்ட்மெண்ட்ஸ் கொண்டு வந்தால் தான் அவங்க நிலத்தையும் நான் ப்ரொடெக்ட் பண்ண முடியுன்றாங்க, வக்போர்டு நிலத்தையும் நான் ப்ரொடெக்ட் பண்ண முடியுன்றாங்க. ஸோ சட்டத்தை நீங்கள் படிக்கணும். படிச்சீங்கன்னா உங்களுக்கு இது இதில் எந்த விதமான தவறு இல்லைன்னு தெரிய வரும். இப்போ பார்லிமெண்ட்ல பேசுகிறாங்கல்ல, எதிர்த்து பேசுனாங்கல்ல, ஏன் அவங்க அந்த மதத்துக்கே போயிட்டோமே? உனக்கு ஓட்டு வேணும்.
இல்ல இப்போ ஓவைசி அவர்கள்லாம் சொல்றது போல இங்க இஸ்லாமிய நிலங்கள் மேல சொத்துக்கள் மேல சொத்துக்கள் மேல ஒரு கண்ணு இருக்கு, பாஜக குறி வைக்கிறாங்க.
ஏங்க அவர் ஓவைசி வந்து ஏங்க ஓவைசி வந்து ஓவைசி வந்து அவர் சிரியாவுக்கும் ஈரானுக்கும் வாழ்த்து தெரிவிக்கிறது, பாகிஸ்தான் வாழ்கன்னு அவர் பேசுறாரு. அவரை போய் நம்ம இந்தியன்னு எடுத்துக்க முடியுங்களா? நீங்க அவர் பார்லிமெண்ட்லேயே அவர் வந்து பேசுறாரு, அவர் பாகிஸ்தான் வாழ்கின்றாரு, சிரியா வாழ்கின்றாரு, ஈரான் வாழ்கின்றாரு, ஹமாஸ் வாழ்கின்றாரு. அப்புறம் அவரை போய் நம்ம இந்தியன் எடுத்துக்க முடியுமா? இப்போ ஜாயிண்ட் கமிட்டிக்கு அமைச்சிருக்காங்க, கூட்டு குழுக்கு அமைச்சிருக்காங்க, கூட்டுக்குழு முடிவு எடுத்துட்டு போட்டோம். அதுக்கப்புறமும் நீங்க கூட்டுக்குழு முடிவில் வந்து உங்களுக்கு இதை சட்டமாக்கினாங்கன்னா யாராவது ஒரு முஸ்லீம் இதில் பாதிக்கப்பட்டான்னு வச்சுங்க, அவன் சுப்ரீம் கோர்ட்டில் போய் சேலஞ்ச் பண்ணிட்டு போட்டான் ஆக்டை, சுப்ரீம் கோர்ட் முடிவு பண்ணிக்கிட்டோம்.
இப்போ பார்லிமெண்ட்டே சட்டத்தை ஏற்றி ஜனாதிபதி அமிச்சு ஹர் எக்ஸலன்சி தர்பதி திரௌபதி முர்மு அசன்ட் கொடுத்து சைன் பண்ணி அது கெசட் வெளி வந்து ஆக்ட் ஆனால் கூட சுப்ரீம் கோர்ட்டில் போய் நம்ம சேலஞ்சு பண்ணுவோம், உங்களுக்கு வந்து அதில் பாதிப்பு இருந்ததுன்னா. ஸோ நீங்கள் அந்த அமெண்ட்மெண்ட்டையும் அந்த பில் என்கிட்ட இருக்குது, இந்த பில்லை நீங்கள் வரி வரியாக நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா இது வந்து வக்போர்டு நிலத்தை பாதுகாக்கிறதுக்கு உருவாக்கப்பட்ட ஒரு அமெண்ட்மெண்ட் அப்படின்னு தான் நீங்கள் எடுத்துக்க முடியும். பெண்களுக்கும் முஸ்லீம் பெண்களுக்கும் அதில் இடம் கொடுக்கணும் அப்படின்றீங்க, அது ஒன்றும் தப்பு கிடையாது. மாவட்ட கலெக்டர் முடிவு பண்ணணுன்ற பண்ணட்டும்ன்றாங்க, ஏன்னா ஆர்பிட்டரியாக இருக்குது, அது தப்பு கிடையாது. ஹைகோர்ட்டில் நீங்கள் கேஸ் போடலான்றாங்க, ரிட் பெட்டிஷன், அதில் என்ன தப்பு இருக்குது?
அங்கேயும் ஒரு வாய்ப்பு கொடுக்கப்படுது.
வாய்ப்பு கொடுக்குறோம். மாற்று மதத்தினர் அதில் நீங்கள் சேர்க்கணும் அப்படின்னா, இப்போ இப்போ நீங்கள் நான் முஸ்லீமோட லேண்டை வந்து உங்கள் லேண்டுன்னு நீங்கள் சொல்கிறீங்க. அப்போ அவன் அவன் லேண்ட் இல்லைன்னு அவன் தன்னுடைய நிலைப்பாட்டு எடுத்து சொல்கிறதுக்கு அவனுக்கு நீங்கள் அவனுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்து தானே ஆகணும். நீங்கள் இப்போ என்னன்னா நீங்கள் சொன்னதுதான் வேத வாக்குன்னு இருக்கு. நீங்கள் என்ன சொன்னீங்களோ அதான் வேத வாக்கு, நீங்கள் ஒன்றும் கேள்வி கேட்க முடியாது. அது தப்பு தானே? ஆண்டாண்டு காலமாக நீங்கள் இருந்துட்டு இருக்கிறீங்க, பத்து ஏக்கர் நூறு ஏக்கர் வச்சுருக்கீங்க, விற்க போகிறீங்க. திடீர்னு வந்து அடப்பாவி ஆயிரத்தி எழுநூறுலேயே வந்து என் பாட்டன் முப்பாட்டன் பாட்டன் கிட்டன் தோட்டம் அவன் வந்து நன்கொடையாக கொடுத்தான் ஐயா, அவர் வந்து பீர் பாய் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அப்பெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து பட்டயம் அது மாதிரி தான் இருந்திருக்கு அந்த காலத்தில். டாக்குமெண்ட்டு எல்லாத்தையும் சிட்டா பட்டா அடங்கல் அதெல்லாம் கிடையாது இல்லை உங்களுக்கு. செட்டில்மெண்ட் இருக்கும், முச்சலிகா இருக்கும்.
ஸோ இது மூலமா இது மூலமா நெகட்டிவ்ஸ்ன்றதே கிடையாது.
அப்புறம்
ஒரு பக்கம்
இது இந்த வக்பாரிய அமன் வக்ஃப் போர்டு அமெண்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் நம்பர் ஒன் வக்போர்டு நிலத்தை பாதுகாப்பதற்காக அமெண்ட்மெண்ட் இது. நம்பர் டூ, முஸ்லீம்ல உள்ள எல்லா பிரிவினரும் அதில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணணும்னு கொண்டு வரக்கூடிய ஒரு யுகாலிட்டேரியன் கம்யூனிஸ்ட் தான் அது. கம்யூனிஸ்ட் மாதிரி எல்லா முஸ்லீம் பிரிவினரும் அதில் பார்ட்டிசிபேட் பண்ணட்டும் அப்படிங்கிறது கொண்டு வரக்கப்ப, ஏன்னா ஒரு பிரிவு முஸ்லீம் மட்டும்தான் அந்த வக்போர்டு இப்போ இருக்கு. மூன்றாவது, முஸ்லீம் பெண்களும் வரணும் அப்படின்னு சொல்றாங்க. நாலாவது, நீங்கள் Christian land, Hindu land, Jain land அப்படின்னு நீங்கள் சொல்றீங்க. அப்போ அவனுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும்னா அவனும் அதில் வந்தால் தானே கொண்டு கொடுக்க முடியும் நீங்கள். அதனால் இந்த அமெண்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் எந்த விதமான சட்டப்படியும் கிடையாது. இதில் ஆர்டிகல் டுவெண்ட்டி ஃபைவ், அதான் ஆர்டிகல் டுவெண்ட்டி ஃபைவ் அதான் ரிலிஜியன், அதுவும் பறிக்கப்படலை.
மத உரிமைகள் பறிப்புன்றது இதுல கிடையாது.
உங்களுக்கு இதில் ஏதாவது ஜாயிண்ட் கூட்டு கமிட்டி கூட்டுக்குழு வந்து உங்களுக்கு கன்ஃபார்ம் பண்ணி அதையும் வந்து சட்டமாக்கி ஜனாதிபதியும் கையெழுத்து போட்டு கெசட்டை பப்ளிஷ் பண்ணி ஆக்ட் ஆகி கூட நீங்கள் சுப்ரீம் கோர்ட்டில் போய் சேலஞ்ச் பண்ணிட்டு போங்க, போய் எங்கள் உச்சநீதிமன்றம் முடிவு பண்ணிட்டு போட்டோம், ஒன்றும் தப்பு கிடையாது.
ஓகேங்க சார். ஸோ அப்போ
ஆனால் எல்லாத்தையுமே நீங்கள் வந்து மதம் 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 அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டு போய் நீங்கள் வந்து ஒரு முத்திரை குத்துறது அப்படிங்கிறது ஓட்டுக்காக. இப்போ ஏடிஎம்கே எடுத்தீங்கன்னா ஃபார் எக்ஸாம்பிள், அவங்க என்ன பண்ணாங்க, ஓப்பனாகவே சிறுபான்மையர் வாக்கு நமக்கு வராது அப்படின்னு தான் அவங்க பிஜேபி விட்டு போனாங்க. அதான் உண்மை, அதான் பட்டவர்த்தனமான உண்மை. ஹானரபிள் மேடம் ஜெயலலிதா அம்மா இருக்கும்போது அவங்க கதையே வேற, மோடியா லேடியான்னு அவங்க எல்லா ஜெய் ஜெய் ஜெயிச்சுட்டு போனாங்க. அந்த மாசு அந்த கரிஷ்மாலாம் இப்போ ஏடிஎம்கே கிடையாது. மறுபடியும் இவங்க இதே மாதிரி போனாங்கன்னா நீங்கள் எந்த அமைச்சர் மேலே சொத்து குவிப்பு தண்டனை வாங்கி கொடுத்தா என்ன, ஊழல் அமைச்சர்னு சொன்னால் என்ன, டிஎம்கே தான் ஆட்சிக்கு வரும். கூட்டணி சரியில்லை. அதனால ஓட்டு வங்கிக்காகத்தான் வந்து இந்த பல பேர் வந்து இதை எதிர்க்கிறாங்களே ஒழிய, ஏன்னா அவர் வந்து கிரண் ரிஜிஜுவும் அர்ஜுன் ராம் மேக்வாலும் எங்கள் சுப்ரீம் கோர்ட்டுக்கு இப்போ வந்திருந்தாங்க, ஒரு ஃபங்க்ஷனுக்கு கூப்பிட்டுருந்தோம். அதில் ஓப்பனாகவே அவங்க பேசும்போது சொன்னாங்க, எதிர்கட்சியில் உள்ள எம்பிக்கள் பல பேர் பர்சனலாக வந்து இது நல்ல சட்டம், அது இந்த அமெண்ட்மெண்ட்டை கொண்டு வாங்க அப்படின்ற என்று ரகசியமாக சொல்லிட்டு தான் போனாங்க.
ம்.
ஆனால் because of vote பேங்க்காக வந்து ராஜ்யசபா லோக்சபாலையும் எதிர்க்கிறாங்கன்னு அவர் ஓப்பனாகவே சொன்னார். ஒரு சில எம்பி பேரையும் சொன்னார். அதனால இந்த வக்போர்டு வக்பு வக்பாரிய சட்ட திருத்தம் அமெண்ட்மெண்ட் அப்படிங்கிறது எந்த விதமான அரசியலமைப்பு சட்டத்தையும் மீறவில்லை. அது வந்து மத உரிமையை வந்து பறிக்கலை, ஒரு அமெண்ட்மெண்ட்.
ஓகே.
ஏன்னா இங்கே வந்து கான்ஸ்டியூஷன் தான், இங்கே வந்து பைபிள், குரான், பகவத்கீதை. நீங்கள் சொல்கிற மாதிரி லாஸ் எல்லாம் அவங்க லாஸ் எல்லாம் கேட்கல.
ஓகேங்க சார். ஸோ அப்போ இதில் இந்த விஷயங்கள் தான் கூர்ந்து கவனிக்கப்படணும், சட்டத்தின் பார்வையில் இதில் தான் பார்க்கணும் அப்படிங்கிறத உங்களோட கருத்துக்கள் மூலமாக புரிஞ்சுக்கிறேன்.
அதனால் நான் வந்து மறுபடியும் சொல்கிறேங்க, இந்த இன்டர்வியூ பார்த்து சங்கியும் முங்கியும்பாங்க.
ம்.
நான் சங்கியும் கிடையாது, முங்கியும் கிடையாது, வங்கியும் கிடையாதுங்க.
ஓகே.
நான் ஒரு ஒரு சட்ட வல்லுநராக அந்த கருத்தை சொல்கிறேன். இதுதான் நினைக்க போகுது.
ஓகே.
நாளைக்கு சுப்ரீம் கோர்ட்டுக்கே நீங்கள் சேலஞ்ச் பண்ண கொண்டு போனாலும் இந்த அமெண்ட்மெண்ட் உறுதி செய்யப்படுமே ஒழிய ரத்து செய்யப்படாது அப்படிங்கிறது தான் உறுதி.
பல்வேறு வழக்குகள், அது சார்ந்த அரசியல் நிகழ்வுகள்னு பல்வேறு கருத்துக்களையும் தகவல்களையும் எங்களோடும் எங்கள் மூலமாக மக்களோடும் இவ்வளோ நேரமாக பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றிங்க சார்.
நன்றி, மாலை வணக்கம்.